மஞ்சமயிலே உன் தோகையில் ஒளிஞ்சு கண்ணாமூச்சி நான்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் விகே சர்ப்ரைஸ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னா நீங்க பார்க்கலாம். பேக்ரவுண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா என்னடா புதுசா இருக்கு, லைட் எல்லாம் பார்த்ததுன்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா, ஆமா ஐயா, நாங்க இப்போ எங்க நிக்கிறோம்னு சொன்னா வந்து வீட்பாடம் தேனாடா மட்டுமா நகர்ல வந்து வாவிக்கு பக்கத்துல வந்து நாங்க காந்தி பார்க்கல தான் வந்து நாங்க நின்று கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு வந்து எங்க போறோம்னு சொன்னா வந்து ஆரையம்பதிக்கு வந்து 2 வயசு ஆருசான்னு சொல்லி ஒரு பவாட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாம்னு சொல்லி நாங்க இப்ப அங்க போறோம். செலிப்ரேஷன் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு சொன்னா இந்த செலிப்ரேஷன் வந்து டான்ஸ் மூமெண்டாவே இருக்க போது வேற லெவல் ஃபயர் வீடியோஸ் வந்து தான் நாங்க இப்ப உங்களுக்கு தரப்போறோம். தரமான சர்ப்ரைஸ் செய்வரும் நாங்க செய்யறதுக்கு வந்து நாங்க போறதுக்கு தயாரா இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்க ஃபாலோ பண்ணணும்னு சொன்னா ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. எங்களுடைய யூடியூப் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா என்ன செய்யணும் மிக்கி மாமா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்களும் பார்க்க முடியும். ரைட், ஓகே. அப்ப தரமான வீடியோஸ்ல உங்களோட பார்ப்போம். ரைட், வாங்க இப்ப என்ன நடக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
பாட்டி ஏன் பொட்டல முட்டாயே, சின்ன ரத்தின கொட்டாயே, உன் குங்கும பொட்ட மேல வச்சாயே.
வாடா என் அம்புலி மச்சானே, என்ன அம்புல தச்சானே, என்ன கட்டி புடிச்சு வச்சானே.
Rabbit Mix Master.
ஊரில் கண்டதும் இல்ல யாரும் பொன்னாட்டம், வாரி தந்ததும் இல்ல இந்த கண்ணாட்டம்.
ஜோடி கட்டுனதில்ல யாரும் உன்னாட்டம், கோடி தந்திரம் உண்டு நள்ளிரவு விடியும் மட்டும்.
கெஞ்சிரனே கிட்ட வந்து மிஞ்சிரனே, உன்னை தொட்டு கொஞ்சிரனே, என்னை விட்டு விலகி போகிறனே.
Rabbit Mix Master.
ஆத்தி எத்தனை மச்சம் தேடி முத்துற வச்சோம், ஆசை கத்துற சத்தம் புரியாதா புரியாதா.
மூடி வைக்கிற கல்லும் தூரம் வைக்கிற சொல்லும் தாவி அள்ளிக்க சொல்லும் இது கூட தெரியாதா? அட ஆடியா.
விளைஞ்சிருக்கும் என் வெத்தலை கொடி, அட வளைஞ்சிருக்கும் ஒரு சணலு வெடி.
Rabbit Mix Master.
போட்டா ஒரு கண்ணால தொலைஞ்ச ஒரு பொண்ணால, வாடா இந்த வம்பால வல விரிச்சிட வந்தாளே.
பார்த்து வளைச்ச தேக்கு உன் பட்ட உடம்பு சோக்கு, என்ன குத்தும் குறும்பு மூக்கு, கொஞ்சம் ஓய்வு கொடுத்து தாக்கு.
என்னடி சித்திரமே இங்க நீ பத்திரமே, சொல்லுடி கட்டளை எத்தனை நான் செய்வேனே.
Rabbit Mix Master.
அன்புல பெட்டகமே தங்குற கட்டடமே ரத்தமே முத்தமே சாமியே கொட்டுன வரும் கிக்கிறனே, உன்னை கண்டு விக்கிறனே, சேட்டையில சிக்கிறனே, கொஞ்சம் கொஞ்சம் மிதந்து போகிறனே,
கெஞ்சுறனே வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே,
என்ன விட்டு விலகி போகிறனே.
Culebra.
Buenos días, arriba, ¿qué pasa? ¿Qué pasa?
Okay, அழகான ஷூ எடுத்து தந்திருக்காங்க பாபாக்கு. ஓகே, அதே போல பாபாக்கு அழகான சாக்லேட் ஒன்று தந்திருக்காங்க. சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று இருக்கு. இந்த சாக்லேட் பாஸ்கெட் வேணும்னு சொன்னா பாபாவோட பேரை வந்து அழகா மிக்கி மாமா பார்த்து சொல்லுங்க பாப்போம். பாபாவோட பேரை சொல்லுங்க பாப்போம். ஆருசின்னு சொன்னா நீங்களோ? ஆருசி பாபாவா? பாபாவா தாங்க. சரி, ஓகே. சாக்லேட் வேணும்னு சொன்னா பாபாவோட பேரை சொன்னா தான் நாங்கள் சாக்லேட் தருவோம். அப்படி இல்லைன்னு சொன்னா மாமா கொண்டு போக போறோம். மாமா கொண்டு போவா சாக்லேட்டு? ஓகே மிக்கி மாமா, இந்த சாக்லேட்டை நீங்க கொண்டு போங்களா? ஓகே பாய், நீங்க சாக்லேட்டை கொண்டு போங்க மிக்கி மாமா. ஓகே, அச்சா பிள்ளை, அச்சா பிள்ளை வந்து டான்ஸ் ஆடுவோம் மிக்கி மாமாவோட. ஹலோ, டான்ஸ் ஆடுவோம் மிக்கி மாமாவோட. ஓகே, மிக்கி மாமா வந்து உங்களுக்காக ஸ்பெஷல் டான்ஸ் ஒன்று தரப்போறோம். சரியோ? ஓகே.
அன்னக்கிளி நீ வாடி என் காதல் சீட்டெடுக்க, நெல்லுக்கு பதிலாக முத்தங்கள் நான் கொடுக்க, மஞ்சம் மயிலே உன் தோகையில் ஒளிஞ்சு கண்ணாமூச்சி நான் ஆட, கொஞ்சி விளையாடி கும்மாளம் போட்டு என்ன உனக்குள்ள தேட.